உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். மிருதுலா அப்படின்ற ஐடி, ஆமடா முட்டா பயலே, மந்திரத்தாலே எல்லாத்தையும் நோண்டிடுவானுங்க, இந்த பைத்தியம்லாம் எவன்டா ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்து விட்டது. அடுத்ததா ஈஸ்வரன் பிஎஸ், ரிசைன் பண்ணிட்டு போங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கேவலமா இருக்கு. அடுத்ததா இவர் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், சூர்யா பான் டு வின், அரசு பள்ளியில் உள்ளே நுழைந்து மதபோதனை, மந்திரம், மாந்திரிகம், மறுபிறவி என சங்கித்தனமாக பழைய மூட நம்பிக்கைகளை பேசுகிறான். அதை அரசு பள்ளி ஆசிரியர் தவறென்கிறார். மூட நம்பிக்கை ஆன்மீக சொற்பொழிவு கூடாது என்கிறார். ஆனால் உரத்த குரலில் அந்த ஆசிரியரை சிஇஓ பெயரை பயன்படுத்தி மிரட்டுகிறான். இவனுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? அந்த சிஇஓ, டிஇஓ, ஏஇஓ மற்றும் தலைமை ஆசிரியர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் அரசு பள்ளி ஆசிரியரை அரசு பள்ளி வளாகத்திலேயே மிரட்டிய அந்த நாய் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரிசைன் பண்ணுங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அடுத்ததான் டாக்டர் அரவிந்த் ராஜா, அரசு பள்ளியில் ஆன்மீகம் எதுக்குன்னு கேட்டதுக்கு எவ்வளவு ஏத்தமா பேசுறான்னு பாருங்க. பள்ளிக்குள் வந்து ஆசிரியர்களுக்கே பாடம் எப்படி சொல்லிக் கொடுக்கணும் என்று வகுப்பு எடுப்பதற்கு இந்த நாய் யார்? ரிசைன் பண்ணுங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இப்போ நான் படித்த பதிவுகள் எல்லாமே சும்மா ஒரு சில பதிவுகளை தான் படித்தேன். ஆனால் இது மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பதிவுகள் யாரை எதிர்த்து போட்டிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டோட கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை எதிர்த்து. அதாவது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அசோக் நகர் பகுதி பகுதியில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மூலிமா ஒருத்தனை பேச கூப்பிட்டுருக்காங்க. அவனும் வந்து பேசியிருக்கான். அவன் பேர் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு, அந்த பையன் பேர். வந்து பேசினவே அந்த மாணவ செல்வங்களுக்கு நல்லா பேசியிருக்கலாம், மோட்டிவேஷனாக பேசியிருக்கலாம், இல்லை உலக உலகத்தில் நடக்கக்கூடிய அந்த அரசியலை பற்றிலாம் ஏதோ ஒன்று பேசியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பேசாமல் அந்த பள்ளி மாணவ செல்வங்களுக்கு இவன் பேசியிருக்கிறது என்ன தெரியுமா, ஆன்மீக சொற்பொழிவே நடத்திட்டான். அதாவது எப்படி ஒரு மதம் ஒரு மதத்தையே போதனை பண்ணிட்டான், அந்த மாதிரி தான் இதை சொல்லணும். ஆன்மீக சொற்பொழிவு பண்ணியாச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மறுபிறவி, மூட நம்பிக்கை, இது எல்லாமே மாணவர்கள் மத்தியில் கொண்டு போய் திணிச்சிட்டான். ஏற்கனவே இங்கே மூட நம்பிக்கைகள் அதிகமாக இருக்குது. அதாவது மூட நம்பிக்கைன்னா நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், அதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை கிடையாது. அது வந்து நம்ம நம்பிக்கை. மூட நம்பிக்கைங்கிறது இந்த அளவு குத்துறது அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கே தவிர நம்பிக்கைங்கிறது வேற, மூட நம்பிக்கை வேறு. ஆனால் இவன் சொல்கிறது எல்லாமே மூட நம்பிக்கையாக சொல்லிட்டு இருக்கிறான். மறுஜென்மத்தை பற்றி பேசுகிறான், மறுபிறவி, மறுஜென்மம் இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கிறான். அதாவது என்ன சொல்கிறான்னா, மறுபிறவியை பற்றி, போன ஜென்மத்தில் நீங்கள் நல்லது ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் அழகாக இருப்பீங்க, ஒரு அதாவது புகழ் உச்சத்தில் இருப்பீங்க, உங்களுக்கு செல்வ செழிப்போடு இருக்கும். அதே மாதிரி போன ஜென்மத்தில் நீங்கள் எதுவும் நல்லது பண்ணல, ஒரு தவறான விஷயம் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஜென்மத்தில் நீங்கள் அதாவது மூஞ்சி கேவலமாக இருக்கும், அழகாக இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி உங்களுக்கு செல்வங்கள்லாம் எதுவுமே இருக்காது, உங்களுக்கு புகழ் எதுவும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த மாணவ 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 மாணவிகளிடையே வந்து ஒரு ஒரு தவறான ஒரு புரிதலை ஏற்படுத்திட்டு இருக்கான். இதை பார்க்குற மாணவர்கள் என்ன யோசிப்பாங்க, ஓ நம்ம வீட்லேயும் இதான் சொல்கிறாங்க, இவனும் வந்து இதான் சொல்கிறான், அப்போ இதெல்லாம் உண்மையாக இருக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. இங்கே மறுபிறவி, இந்த மறுஜென்மம் எதுவுமே நிரூபிக்கப்பட்டது கிடையாது. யாருக்கும் இதை பற்றி பள்ளியில் முதல்ல இதை பற்றி பேசவே கூடாது. பள்ளியில் பேச வேண்டியது எல்லாமே கல்வி, கல்வியை பற்றி பேசணும்.
இதுக்கு முந்தின தலைவர்களை பற்றி பேசணும், தலைவர்கள் என்ன சாதிச்சிருக்காங்க அதை பற்றி பேசணும், அவங்களுக்கு ஒரு ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் பேசணும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இவன் போய் சம்மந்தமே இல்லாமல் பேசியிருக்கான். இதில் என்ன கொடுமைனா அவனை எதிர்க்கணும், கண்டிப்பாக அவனை எதிர்க்கணும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இந்த திமுக இணைய உடன்பிறப்புகள் ஏதோ இன்னைக்கு தான் நாணம் வந்த மாதிரி, இன்னைக்கு தான் மாணவர்கள் மீது அக்கறை கொண்ட மாதிரி ரொம்ப ஓவராக பேசிட்டு இருக்கிறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பதவி விலகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் ரைட்டுங்க. ஆனால் இந்த திமுக இணைய உடன்பிறப்புகள் இதுக்கு முன்னாடி எத்தனையோ பள்ளிகள் சீரமைக்க முடியாமல் இருந்திருக்கு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்லியிருக்காரு, அந்த பள்ளி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பெரியவங்க யாராவது வசதியாக படைத்தவர்கள் யாராக இருந்தால் அவங்கள்ட்ட நிதி வாங்கி கொடை வாங்கி நீங்கள் பள்ளியை சரி பண்ணுங்க அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருந்தாரு. இன்னும் சொல்லப்போனால் பல பள்ளிக்கூடங்கள் இன்னும் இடிகிற நிலைமையில தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் கூட ஒரு பெண்கள் கல்லூரியில் அந்த பாத்ரூம் லெட்டின் உள்ள எத்தனையோ பல பாம்பு பாம்புகள் இருக்குது பராமரிக்கப்படாதனால. இதெல்லாம் ஒரு சில எடுத்துக்காட்டுகள் மட்டும்தான். இதே மாதிரி பல கல்லூரிகள் பல பள்ளிகள் சிதைவடைந்த நிலையில இருக்கு. இதெல்லாம் பற்றி பேச இந்த திமுக இணைய உடன்பிறப்புகளுக்கு வக்கில்லை. ஆனால் நேற்று பேசணுன்னே வந்துட்டீங்க, சரி ஓகேப்பா எதிர்க்கணும் தான், கண்டிப்பாக எதிர்த்து தான் ஆகணும், வந்துட்டீங்க. ஏதோ இந்த திமுக இணைய உடன்பிறப்புகள் இப்போதான் அந்த ஆர்எஸ்எஸோட கொள்கையெல்லாம் தமிழ்நாட்டில் வந்த மாதிரியும் எத்தனையோ முறை கொண்டு வந்துட்டாங்க. ஹிந்தியை திணிக்கிறதா இருக்கட்டும், இப்போ ஸ்ரீ பள்ளிங்கிற ஒரு பள்ளி கொள்கை வந்திருக்கு, புதிய கல்விக் கொள்கை வந்திருக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு இப்போ புதுசாக ஏதோ எதிர்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி முத்தமிழ் மாநாடு நடத்துறீங்க, அதில் சம்பத்தை கூட்டு வர்றீங்க, இந்த மாதிரி பல விடயங்கள் நடந்துட்டு இருக்கு. சரி, ஒரு பள்ளியில நிகழ்ச்சி நடத்தணும்னா முதன்மை கல்வி அலுவலர் அல்லது மாவட்ட கல்வி அலுவலர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு, அதாவது அனுமதி வாங்கி தான் நடத்த முடியும். ஆனால் இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த, அதாவது இவன் வந்து இதுக்கு முன்னாடி போய் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை சந்திச்சு தான் வந்திருக்கான். டைரக்டா அவர் அப்பாயின்ட் பண்ணி தான் இவன் இந்த பள்ளிக்கே பேச கூட்டிட்டு வந்திருக்காங்க. இது தெரியாமலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. இவன் இதுக்கு முன்னாடி எத்தனையோ பள்ளியில் பேசியிருப்பான், தனியார் பள்ளியில் பேசியிருப்பான். அதெல்லாம் பார்த்தும் கூட இவன் உள்ள கூட்டிகிட்டு வர்றான்னா தெரிஞ்சுதான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏதோ தெரியாமல் கூட்டு வந்த மாதிரி இப்போ வந்து வெளியே காட்டிக்கலாமே தவிர, ஆனால் தெரிஞ்சுதான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதனால தான் திமுக உடன் உடன்பிறப்புகள் எல்லாமே இப்போ கொதிச்சு எழுந்துகிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கீழே மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.